சுகாதாரத்தை காற்றில் பறக்கவிட்ட ஓமலூர் அரசு மருத்துவமனை. சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு ஓமலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தினமும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவ சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். மேலும் மருத்துவமனையில் கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்ட உள்நோயாளிகளும் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் நோயாளிகளுக்கு பயன்படுத்திய படுக்கை உறைகள், மருந்து பொருட்கள் உள்ளிட்ட மருத்துவ கழிவுகளை மருத்துவமனை ஊழியர்கள் முறையாக அப்புறப்படுத்தாமல் மருத்துவமனை வளாகத்திலேயே கொட்டி தீ வைப்பதால் அந்த இடமே ஒரே புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இதனால் பல்வேறு நச்சுப் பொருட்கள் காற்றில் கலந்து மருத்துவமனையில் பல்வேறு உடல் சம்பந்தமான பிரச்சனைக்காக சிகிச்சை பெற்று வரும் உள் நோயாளிகள் இலவசமாக வேறு சில சுவாசம் சம்பந்தமான நோய்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. மேலும் இந்த மருத்துவ கழிவுகள் எரிந்து கொண்டிருக்கும் போது மருத்துவமனை ஊழியர்கள் யாரும் பாதுகாப்பிற்கு அருகில் இல்லாததால் தீ மேலும் பரவி மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட காரணமாக அமையலாம். சமீபத்தில் சேலம் அரசு மருத்துவமனையில் பெரும் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் ஓமலூர் அரசு மருத்துவமனையின் இந்த அலட்சிய போக்கு காண்போரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆகவே அரசு மருத்துவமனை நிர்வாகம் எதிர்காலங்களில் இதுபோன்று குப்பை கழிவுகளை மருத்துவமனை வளாகத்திலேயே கொட்டி தீ முட்டுவதை தவிர்த்து பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்தி மருத்துவமனை வளாகத்தை சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.